அதில் ஒரு சில நண்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் சரிதான், ஆனால் வாழ்க்கையில் அப்ளை பண்ணி பார்க்கும்போது ஏன்டா சிம்மராசியில் பிறந்தோம்னு இருக்கையா, அந்த அளவுக்கு பாடாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். ஒன்றும் இல்லை, நீ நாட்டுக்கு தலைவர்னு சொல்கிற, வீட்டுக்கே எங்களால் தலைவராக இருக்க முடியல, வீட்டுக்குள்ளே தலைகாட்ட முடியல, அவ்வளவு கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வீட்டை சுற்றி எதிரி, வழக்கு, தொந்தரவு போன்ற இத்தனை விஷயங்களும் எங்களை சூழ்ந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால், அதற்கு முழுக்க முழுக்க உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் பிறந்ததிலிருந்து, ஜனனம் எடுத்ததிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நவக்கிரகங்களுடைய தசாபலன்களும் அதுக்குள்ள நடக்கக்கூடிய புத்தியினுடைய பலனும் உங்களோட லக்னத்தை பொறுத்து அவங்க ஆங்காங்கிருந்து இயக்கக்கூடிய விஷயம். அதை வந்து ரமண மகரிஷி ஐயா அழகா சொல்லியிருப்பார், அவனவன் செய்த வினை ஆங்காங்கிருந்து ஆட்டி வைக்கும் ஆதலின் அமைதியாக இரு. அந்த கிரகங்களுடைய கோள்களுடைய நேரம் காலம் வரும்போது அந்த வினைக்கு தகுந்த மாதிரி உன்னை ஆட்டி படைக்கும்யா அப்படிங்கிறதா ஞானிகளுடைய வாக்கு. ஆக அந்த நல்லது நமக்கு நடக்கக்கூடிய ஒரு காலமும் கெட்டது நமக்கு நடக்கக்கூடிய காலமும் நம்மளை சந்தோஷமா வச்சுக்கக்கூடிய விஷயமும் நம்மளை சுற்றி நல்லவர்களெல்லாம் நம்மளோட சேரக்கூடிய விஷயமும், நல்லவனா இருந்தவன் நாளைக்கு கெட்டவனா மாறிட்டானே, எதிரியா மாறிட்டானே, துரோகியா மாறிட்டானே அப்படின்னு சொல்லி சிம்மராசிக்காரர்கள் மனம் கஷ்டப்படுவதற்கும் இவங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய இந்த தசாபலனே முழுமையான வாழ்க்கையினுடைய ரகசியத்தை சொல்லும்.